கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது இஸ்ரேலில் நடக்கிற யுத்தங்களுக்கும் இயேசுவின் வருகைக்கும் ஏராளமான தொடர்புகள் இருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையில் நடக்கிற யுத்தம் இனி நிற்கப் போவதில்லை என்றும், இந்த யுத்தமானது விரிவடைந்து இயேசுவின் ரகசிய வருகையை ஒட்டி நடக்கக்கூடிய மிகப்பெரிய கடைசி யுத்தமாகிய கோகுமாகோகு யுத்தம் வரை இழுத்து சென்றுவிடும் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதைப் போலவே பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்களின்படியே நீண்டு சென்று கொண்டிருக்கிறது. இதன் முடிவு எப்படி இருக்கும் என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்தே இப்போது 2 நாளைக்கு முன்பிருந்தே காசாவுக்குள் இஸ்ரேல் இராணுவம் மிக தீவிரமாக தாக்கி அழிக்க ஆரம்பித்து விட்டது. அதுவும் இன்று இரவு காசாவுக்குள் சில காரணங்களால் இஸ்ரேல் இராணுவம் மிக மோசமாக தாக்கப் போகிறது என்றும் இன்னும் பேரிழப்புகள் ஏற்பட போகிறது என்றும் எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏற்கனவே பல நாடுகள் பாலஸ்தீன தனிநாடு கோரிக்கையை இந்த செப்டம்பர் மாதம் ஐநா சபையில் தீர்மானமாக கொண்டு வரப்போவதை குறித்து பேசப்போவதற்கு முன்பாக பாலஸ்தீன பகுதிகள் என்று சொல்லப்படுகிற காசாவையும் மேற்கு கரையாகிய வெஸ்ட் பேங்கையும் இஸ்ரேலின் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இஸ்ரேலுடன் இணைத்துவிட வேண்டும் என்பதற்காகவே கிதியோனின் ரதங்கள் ஆபரேஷன் கிடியன் சேரியாட்ஸ் 2 என்கிற பெயரில் இப்போது இஸ்ரேல் இராணுவம் முழுவதும் காசாவுக்குள் நுழைந்தது. எனவே இந்த 6ஆம் தேதியில் இருந்தே காசாவில் உள்ள காசா நகரம் என்று கூறப்படுகிற பகுதியில் அரைகுறையாக உள்ள பெரிய பெரிய கட்டிடங்களை எல்லாம் ஏவுகணைகளை ஏவி இடித்து அழித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த கட்டிடங்களை இடிப்பதற்கு முன்பு அந்த கட்டிடங்களில் இருக்கிற காசா மக்களை வெளியேறும்படி கூறிவிட்டுத்தான் இடிக்கிறார்கள். 48 மணி நேரத்தில் 40 பெரிய அடுக்குமாடி கட்டிடங்களை இடித்து விட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு பெரிய கட்டடங்களிலிருந்தும் மக்கள் வெளியேற வெளியேற அந்த கட்டிடங்களை இடித்த இஸ்ரேல் இராணுவம், அதாவது இஸ்ரேல் பிரதமர் இப்போது அந்த காசா நகர பகுதியில் உள்ள 8 லட்சம் மக்களையும் மொத்தமாக உடனே வெளியேறுமாறு அவசரமாக உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேலின் இராணுவ தலைவரும் உடனே அந்த காசா நகரம் முழுவதையும் அழித்து ஹமாஸ் தீவிரவாதிகள் எல்லோரையுமே மொத்தமாக அழிக்கப் போவதாக கூறியிருக்கிறார். காரணம் என்னவென்றால், 2 நாளைக்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதி ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இப்போது காசாவில் இஸ்ரேலின் அப்பாவி பொதுமக்களாகிய 48 பேர் பிணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 30 பேரை பிணங்களாகவும் 18 பேரை உயிருடனும் வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த பிணைய கைதிகள் எல்லோரையுமே தவணை முறையில் பேரம் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அல்ல, ஒரே நேரத்தில் விட்டுவிட வேண்டும். எல்லா ஹமாஸ் தீவிரவாதிகளும் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைய வேண்டும். அப்படியென்றால் இஸ்ரேலிடம் பேசி போர் நிறுத்தம் செய்யப்படும். இந்த ஒப்பந்தத்திற்கு ஏற்கனவே இஸ்ரேல் சம்மதித்து விட்டது. ஆனால் ஹமாஸ் தீவிரவாதிகளும் சம்மதிக்க வேண்டும். இதுதான் கடைசி ஒப்பந்த முயற்சி. இதற்கு ஹமாஸ் சம்மதிக்கவில்லை என்றால் இனி ஒருபோதும் எந்த பேச்சுவார்த்தையும் எப்போதும் கிடையாது, நடைபெறாது. மிக மோசமாக காசாவை தாக்கி ஹமாஸ் தீவிரவாதிகளை அழித்து விடுமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அனுமதியும் கொடுக்கும். அதற்கு தேவையான எல்லா ஆயுதங்களும் கொடுக்கப்படும். எனவே பின் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்தார். அதற்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒத்து வரவில்லை. அவர்கள் அதற்கு சம்மதிக்க மாட்டார்கள் என்றே எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டது. காரணம், இஸ்ரேலின் பிணைய கைதிகளை விடாமல் வைத்திருக்கும் வரைதான் தங்களுக்கு பாதுகாப்பு என்றும், ஹமாஸ் தீவிரவாதிகளை இஸ்ரேல் மிதமாக தாக்கும் என்றும், பிணைய கைதிகளை விட்டுவிட்டால் தீவிரவாதிகளை மொத்தமாக உடனே இஸ்ரேல் இராணுவம் அழித்துவிடும் என்றும் தெரிந்தே ஹமாஸ் அதற்கு சரியாக ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த தீவிரவாதிகளுக்கு யார் மீதும் எந்த அக்கறையும் கிடையாது. காசாவின் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி அவர்களுக்கு பின்னால் தான் ஒளித்திருக்கிறார்கள். இப்போது இஸ்ரேல் காசாவின் மக்களை வேறு இடத்திற்கு நகர சொல்லி அவர்களுக்கு காசாவின் மற்ற இடங்களில் கூடாரங்களை அமைத்து கொடுக்கிறது. ஆனால் காசா மக்கள் அப்படி பயந்து அந்த காசா நகரத்தை விட்டு வெளியேறும்போது அந்த தங்கள் சொந்த மக்களையே அந்த நகரத்தை விட்டு வெளியேற விடாதபடிக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் துப்பாக்கியால் அந்த மக்களை சுடுகிறார்கள். அவர்களுடைய பெண்கள், குழந்தைகளை கூட ஓட விடாதபடிக்கு அவர்கள் கால்களில் சுட்டு விழ வைக்கிறார்கள். அநேக காசா மக்களை மிரட்டி தடுத்து மீறினால் கொலை செய்து விடுகிறார்கள். காரணம், அந்த மக்கள் அந்த காசா நகரத்தை விட்டு வெளியேறிவிட்டால் ஹமாஸ் தீவிரவாதிகளால் இஸ்ரேல் இராணுவத்திடமிருந்து தப்பிக்கவே முடியாது. இப்படி அந்த தீவிரவாதிகள் தங்கள் பாதுகாப்பிற்காக தங்கள் மக்களையே காயப்படுத்தி கொன்றுவிட்டு அந்த பழியையும் இஸ்ரேல் இராணுவத்தின் மீதே போடுகிறார்கள். இப்போது 8 லட்சம் மக்களையும் மொத்தமாக காசா நகரத்திலிருந்து உடனே வெளியேறி விடுமாறு இஸ்ரேல் இராணுவம் ஏன் உத்தரவிட்டிருக்கிறது என்றால், நேற்று மேற்கு கரையாகிய வெஸ்ட் பேங்க் பகுதியிலிருந்து 2 தீவிரவாதிகள் Jerusalem உக்குள் ஊடுருவி ஓடுகிற இஸ்ரேலின் பேருந்தில் இருந்த இஸ்ரேலின் பொதுமக்கள் மீது துப்பாக்கியால் சுட்டதில் ஏறத்தாழ 20 பேருக்கும் அதிகமாக காயமடைந்திருப்பதாகவும் 6 பேர் இறந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் ஹமாஸ் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு நேற்று நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலே மிகப்பெரிய தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. அந்த 2 தீவிரவாதிகளையும் அந்த சம்பவ இடத்திலிருந்த ஒரு இஸ்ரேலிய இராணுவ வீரரும் பொதுமக்களும் சேர்ந்து திருப்பி சுட்டு கொன்றுவிட்டார்கள். இஸ்ரேலின் பொதுமக்கள் எல்லோரிடமும் எப்போதுமே துப்பாக்கி இருக்கும். இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்கள் இஸ்ரேலில் எப்போதும் இருப்பதால் இஸ்ரேலில் ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே கட்டாய இராணுவ பயிற்சி உண்டு. அவர்கள் இராணுவ பயிற்சியை அந்த காலம் இராணுவ பயிற்சியின் காலம் முடிந்தாலும் கூட பொது இடங்களில் எல்லோருமே ஆயுதங்கள் வைத்திருப்பார்கள். இப்படி தீவிரவாதிகள் தாக்கும்போது அவர்கள் மற்ற நாடுகளைப் போல போலீஸ் வந்துதான் பிடிக்க வேண்டும் என்று காத்திருப்பதில்லை. பொதுமக்களே உடனே அந்த தீவிரவாதிகளை கொன்று விடுவார்கள். எப்படிப்பட்ட நாடு பாருங்கள். அப்படி இருந்துமே சுற்றிலும் இஸ்ரேலுக்கு முழுவதும் பிரச்சனையுள்ள எதிரி நாடுகள் தான் இருக்கின்றன. எனவே நேற்று நடந்த சம்பவத்தினால் இஸ்ரேல் இனி காசாவை மிக மோசமாக தாக்கப் போவதாக ஆரம்பித்து விட்டது. நேற்றைய தீவிரவாத தாக்குதலை ஹமாஸ் தீவிரவாதிகளும் வெஸ்ட் பேங்க் பகுதியில் உள்ள பாலஸ்தீன ஜிகாத் தீவிரவாதிகளும் மிகவும் பாராட்டியிருக்கிறார்கள். இந்த செயல்களெல்லாம் இஸ்ரேலை மேலும் மேலும் தூண்டிவிடுகிற சம்பவங்களாகவே இருக்கின்றன. இஸ்ரேல் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் கூட அந்த தீவிரவாதிகள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேலில் எதையாவது செய்து காசாவை முழுவதும் விரைவாக அழித்து விடுவதற்கு இஸ்ரேலை அவர்களே ஏவி விட்டு விடுகிறார்கள். வெஸ்ட் பேங்க் பகுதியிலிருந்து வந்து தாக்கின அந்த 2 தீவிரவாதிகளும் இருந்த ஜெனின் என்னப்படுகிற பாலஸ்தீனிய கேம்ப் முழுவதையும், அந்த பாலஸ்தீனிய அகதிகள் முகாம் முழுவதையும் வெஸ்ட் பேங்க் பகுதியில் குடியேறி இருக்கிற இஸ்ரேலின் பொதுமக்களே கோபத்தில் அங்கே போய் முழுவதும் அதை அழித்து விட்டார்கள். காசாவை முழுமையாக கைப்பற்றி தீவிரவாதிகளை முழுவதும் அழித்துவிட்டு காசா எகிப்து எல்லையில் உள்ள, அதாவது அந்த காசா எகிப்து பகுதியில் உள்ள எகிப்தின் நிலப்பரப்பில் உள்ள அமெரிக்கா இராணுவ தளத்தில் உள்ள, இப்போது அந்த இடத்தில் அமெரிக்க இராணுவ தளம் இருக்கிறது, அந்த இடத்தில் அமைதிப்படையை நிறுத்தி காவல் வைக்க வேண்டும் என்று அமெரிக்கா எகிப்து நாட்டிடம் பேசியிருப்பதாகவும் அதற்கு எகிப்தும் சம்மதித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதற்காக இப்போதே அமெரிக்கா, எகிப்து, சவுதி அரேபியா மேலும் இன்னும் 37 நாடுகளின் இராணுவங்களில் உள்ள படையினர் கொஞ்சம் கொஞ்சம் பேர் அமைதிப்படையில் இணைந்து இப்போதே அதற்காக பயிற்சி பெற்று வருவதாக கூறப்படுகிறது. மேலும் வெளியேற்றப்படும் காசா மக்களை சூடான் போன்ற ஆப்பிரிக்க நாடுகளில் குடியேற்றப் போவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் பேசப்படுகிறது. காசா நகரத்தில் மட்டுமல்ல, 8 லட்சம் மக்களை ஒரே நேரத்தில் காசாவின் வேறு பகுதிக்கு உடனே வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவுறுத்துகிறது. அப்படி அந்த மக்கள் வெளியேறாவிட்டால் அவர்கள் தீவிரவாதிகளோடு சேர்த்து அந்த மக்களையும் இஸ்ரேல் இராணுவத்தால் அவர்களும் கொல்லப்படுவார்கள். அந்த மக்கள் வெளியேறினால் அவர்களை வெளியேற விடாதபடி அவர்களை அந்த ஹமாஸ் தீவிரவாதிகளே அவர்களும் கொல்லுவார்கள். அங்கு எப்படிப்பட்ட நிலைமை பாருங்கள். அக்டோபர் 7ஆம் தேதி அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக அந்த மக்கள் செயல்பட்டதின் விளைவு இப்போது அந்த மக்களுக்கே பேரழிவாக வந்து நிற்கிறது. காசா மொட்டையடிக்கப்படும், காசா மண்மேடாகும், காசா குடியேற்று போகும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற அத்தனை தீர்க்க தரிசனங்களும் இப்போது நிறைவேறி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் தலைவர்கள் சிறிது தாமதமாக யோசித்து சில முடிவுகளை எடுப்பதற்கு யோசித்தாலும் அவர்களை அப்படி தாமதப்பட விடாமல் தீவிரமாக காசாவை அழித்து விடும்படி வெஸ்ட் பேங்கை இணைத்து அங்கே வேத வசனங்களின்படி யூதர்களை குடியேற்றும்படியான சூழ்நிலைகளை அந்த தீவிரவாதிகளே ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறார்கள். தேவன் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். 8 லட்சம் பேரை மொத்தமாக ஓரிடத்திலிருந்து உடனே வெளியேற்றுவது லேசான விஷயம் அல்ல. முழு காசா பகுதியிலும் 20-21 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த காசா என்கிற அந்த நகரத்தில் மட்டும் 8 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. அங்குள்ள பெரிய பெரிய கட்டிடங்களையும் உயரமான மசூதிகளின் கோபுரங்களிலும் இருந்து தீவிரவாதிகள் இஸ்ரேல் இராணுவத்தை கேமராக்கள் மூலம் தூரத்திலேயே கண்காணித்து சுடுகிறார்கள், தாக்குகிறார்கள். அங்கேதான் தீவிரவாதிகள் தங்கி இருக்கிறார்கள் என்று காரணம் காட்டி காசாவில் உள்ள எல்லா பெரிய கட்டடங்களையும் மசூதிகளையும் இஸ்ரேல் இராணுவம் ஏவுகணைகளை ஏவி இடித்து கொண்டிருக்கிறது. இப்போது இஸ்ரேலின் தரைப்படை விமானப்படை மூலமாக மிக தீவிரமாக இஸ்ரேல் தாக்க ஆரம்பித்து விட்டது. மிகப்பெரிய நாசமும் அழிவும் ஏற்பட போகிறது. காசாவில் மட்டுமல்ல, நேற்று இஸ்ரேலில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் இராணுவம் ஆத்திரத்தில் லெபனான், சீரியா போன்ற நாடுகளையும் தாக்கி யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேல் ஈரானை இனி எப்போதும் தாக்கலாம் என்கிற சூழ்நிலையே நிலவி வருகிறது. இனி மறுபடியும் ஈரான் இந்த யுத்தத்திற்குள் இழுக்கப்படும். காசாவில் பேரழிவு ஏற்பட போகிறது. காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் இஸ்ரேல் முழுவதும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போகிறது. இந்த சம்பவங்கள் மூலமாக இப்போது நடக்கிற இஸ்ரேல் காசா யுத்தத்திற்குள் ஈரான், துருக்கி இந்த இப்படிப்பட்ட அரபு நாடுகளுக்கு ஆதரவாக ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராக வலுக்கட்டாயமாக இழுத்து வரப்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. சீக்கிரம் அப்படி நடக்கும். இப்படியெல்லாம் நடக்கும்போதுதான் இயேசுவின் ரகசிய வருகையும் சம்பவிக்கும். இப்போது நடக்கிற இஸ்ரேல் காசா யுத்தத்தின் நடவடிக்கைகளும் அடையாளங்களும் இஸ்ரேலில் உள்ள சூழ்நிலைகளும் இயேசுவின் வருகையை நமக்கு அதிகமாக உணர்த்துகின்றன. எனவே நாம் இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமீன்.